Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நாம தீபாவளி ஸ்பெஷல் அரிசி முறுக்கு எப்படி ரொம்ப டேஸ்டாகவும் அதே சமயம் நல்ல மொறுமொறுப்பாகவும் செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இது செய்யறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி தான். பிகினர்ஸ் கூட நீங்கள் வந்து ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் அரிசி வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன். நான் வந்து ரெண்டு கிலோ அளவுக்கு புழுங்கல் அரிசியை வந்து நைட் ஃபுல்லாக ஊற வச்சு வச்சுருந்தேங்க. அரிசி பார்த்தீங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வரமிளகா, ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வந்து இந்த மாதிரி நைஸாக வந்து நான் அரைச்சி வச்சுட்டேன். அவ்வளோதான், மாவு ரெடியாக இருக்குது. இப்போ இந்த மாவு கூட மிக்ஸ் பண்ணுறதுக்காக முக்கால் கிலோ அளவுக்கு பொட்டுக்கடலையை வந்து நல்லா பவுடராக வந்து நம்ம அரைச்சி நல்லா சலிச்சு வச்சுக்கணுங்க. இப்போ இந்த அரைச்சி சலிச்ச பொட்டுக்கடலை மாவை நம்மளோட அரிசி மாவோட சேர்த்துடலாம். இப்போ சேர்த்தாச்சு. நெக்ஸ்ட் இது கூட பார்த்தீங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் வந்து நான் சேர்த்துக்கிறேன். அப்போதான் வந்து முறுக்கு வந்து நல்லா மொறுமொறுப்பாக வந்து இருக்குங்க. அடுத்ததாக நல்லா வாசனைக்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஓமம், கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெள்ளை எள் இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இது சேர்த்ததுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. நல்லா கைகளால் இந்த மாதிரி நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. பிசைஞ்சதுக்கு அப்புறமா மாவு வந்து ரொம்ப லூஸாக இருந்துச்சுன்னா இன்னுமே நீங்கள் கொஞ்சமாக வந்து பொட்டுக்கடலை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்க, நான் வந்து நல்லா கலந்தாச்சு. நான் வந்து முக்கால் கிலோ அளவுக்கு பொட்டுக்கடலை தாங்க யூஸ் பண்ணேன். எக்ஸ்ட்ரா எதுவும் நான் வந்து சேர்த்துக்கல. இந்த மாதிரி நீங்கள் பிசையும் போது கையில் வந்து மாவு வந்து ஒட்டக்கூடாதுங்க. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து முறுக்கை வந்து செஞ்சிடலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மூணு ஹோல்ஸ் இருக்கிற முறுக்கு புடி வந்து நான் எடுத்திருக்கேன். ப்ரெஸ் பண்ணும்போது நல்லா ஸ்மூத்தாக வந்து வருது. இந்த அளவுக்கு இருந்தால் தாங்க ஈஸியாக வந்து சுத்த வரும். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு பிளேட்டில் வந்து சுற்றி காட்டுறேன் பாருங்க. அவ்வளோதான், நல்லா சூப்பராக நம்ம வந்து முறுக்கு வந்து சுற்றியாச்சு. இதே மாதிரி ஒரு மூணு நாள் நீங்கள் சுற்றி வச்சுட்டீங்கன்னா ஒரே டைமில் வந்து நீங்கள் வந்து எண்ணெயில் போட்டு நீங்கள் வந்து பொரிச்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக வந்து இருக்குங்க. கடாயில் வந்து எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா நம்ம சுற்றி வச்ச முறுக்கை வந்து சேர்த்துடலாம். இந்த மாதிரி கரண்டியோட பேக் சைடில் வந்து நீங்கள் சுற்றிட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து இருக்குங்க. எண்ணெய் வந்து தெறிக்காது. மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா பொறுமையாக வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்பப்போ இந்த மாதிரி நம்ம வந்து திருப்பி விட்டுக்கணுங்க. அப்போ தான் நமக்கு வந்து ரெண்டு சைடும் நல்லா வெந்து நமக்கு வந்து நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். நல்லா சத்தம் எல்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து எடுத்துடலாம். அவ்வளோதான், நல்லா சூப்பராக புழுங்கல் அரிசியில் வந்து நல்லா மொறு மொறுன்னு நம்ம வந்து முறுக்கு வந்து செஞ்சாச்சு. ரெண்டு கிலோ புழுங்கல் அரிசி முக்கால் கிலோ பொட்டுக்கடலைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நூற்றி அறுபது முறுக்கு வந்து கிடைச்சதுங்க. முறுக்கோட அளவை பொறுத்து கொஞ்சம் கூடவோ குறையவோ செய்யலாம். இதே மாதிரி நீங்களும் இந்த தீபாவளிக்கு வந்து முறுக்கு வந்து செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம from our nest சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.